ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
எங்களிடம் மோதாதே. தந்தை பெரியார் ஜீவாவும் கர்ம வீரர் காமராஜரும் பேரறிஞர் அண்ணாவும் பண்படுத்திய தமிழ் மண்ணை.
இன்னைக்கு சென்னையில ஐயா என்னை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குதுங்க ஐயா. வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு 14 பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை ஓவரா பேசுறான் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதுல இந்து ராம் இருக்காரு, அந்த மாதிரி மூத்த பத்திரிகையாளர் 14 பேர் சேர்ந்துட்டு. நான் கேட்டேன், ஏன்னா இந்த மாசம் வர வேண்டிய 200 ரூபா வரலையா? அண்ணே, பத்திரிகை மீதும் பத்திரிகையாளர் மீதும் எப்பொழுதும் நம்பிக்கையும் மரியாதையும் இருக்கக்கூடிய மனிதன். ஆனா திமுக கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எப்பவும் நான் மதிக்க மாட்டேன் ஐயா, நான் மதிக்க மாட்டேன். நீங்க எல்லாம் சேர்ந்துதான் 70 வருஷமா இந்த நாட்டை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. 70 வருஷமா ஒரு கட்சியினுடைய கொத்தடிமைகளாக ஒரு காடை மட்டும் பத்திரிகையாளர் வச்சு சுத்திட்டு இருக்காங்க இல்ல ஐயா. இவனுக்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவரா வச்சிருக்கிறான். என்னுடைய அரசியல்ல முதல் எதிர்ப்பு இவங்களை விட மாட்டேன் ஐயா. உங்க சார்பா போராட வேண்டிய கடமை நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. 14 பேர் சேர்ந்து ஆர்ப்பாட்டம். என்னையா ஆர்ப்பாட்டம்? அது வந்திருக்கிற கூட்டமே 14 பேர்த்தோட கம்மியா தான் வந்திருக்கும், மேடையில தான் அதிகமா இருக்கிறான். இதெல்லாம் பாருங்க. இன்னைக்கு நியூஸ் 7 பத்திரிகையாளர்களுடைய தம்பி நேச பிரபுவ திருப்பூர் மாவட்டத்துல போய் எல்லாம் வெட்டியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கா. எதுக்கே வெட்டினீங்கன்னா பத்திரிகையில உண்மை எழுதினாரு அதனால வெட்டினாங்க. இதுங்க அநியாயமா இருக்கு. தமிழ்நாட்டுல பொய் எழுதுனா தையா வெட்டுவீங்க, இப்ப உண்மை எழுதுனா திமுக ஆட்சியில வெட்டுறேன் ஐயா. இன்னைக்கு கருத்து சுதந்திரமே கேள்விக்குறி. உண்மையை பேசுனீங்கன்னா காவல்துறையை ஏவி விட்டு எப்படி அடக்கல? ஏன் ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டையை பார்க்க கூடாதுன்னு காவல்துறை இங்கே எங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா? கோயில்ல எல்இடி வைக்க கூடாது, உன்னைய பூஜை பண்ண சொன்னா, உன்னைய மத்தியானம் சாப்பாடு போட சொன்னா. அப்படி நான் காவல்துறையை பற்றி எப்பொழுதும் தப்பான பேசக்கூடிய மனிதன் இல்லை. ஏன்னா அந்த ரத்தம் எங்கிட்டே ஓடுதுங்க ஐயா, அந்த உப்பு எங்கிட்ட இருக்கு. ஆனா என்னுடைய கோபம் எல்லாம் காவல்துறை நண்பர்களை இந்த மாதிரி தவறான வேலையிலே பயன்படுத்தி ஆண்டவனுடைய சாபத்திற்கு ஆளாக வைக்கின்றார்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு என்பதுதான் என்னுடைய கோபம். ஐயா, நடுராத்திரி சுப்ரீம் கோர்ட் போனோம். 21ஆம் தேதி ராத்திரி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய கதவை தட்டி உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல காலையில 10:25க்கு அந்த கேஸ் நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சகோதரர் வினோத் செல்வம், இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர், அவரை வச்சு அந்த கேஸை போட்டு 10:25க்கு அந்த கேஸ் எடுக்க வச்சு 10:40க்கு ஆர்டர் வாங்கி 10:45க்கு டிஜிபிக்கு சொல்லி அப்புறம் தாங்க ஐயா ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டையை தமிழகத்தில் நடந்தது.
ஒரு ராமனை பார்ப்பதற்கு அவர் 14 வருஷம் வனவாசம் இருந்தார். அதை விட மோசமான வனவாசத்துல நாம். அதனால் சகோதர சகோதரிகளே, ஒரு எழுச்சி மிகுந்த பயணத்திலே நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். இது நிச்சயமாக தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய யாத்திரை. அதற்கு மிக முக்கியத்துவம் 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 400 எம்பிக்களை தாண்டி நீங்க ஆட்சி கட்டில் அமர்த்தணும் சகோதர சகோதரி. அதான் என்னுடைய வேண்டுகோள். இப்ப பாக்குற டிவியில ஓ பிஜேபி தனியா நிப்பாங்களாட்டு டிவியில சில பேர்லாம் பேசுறாங்க. ஓ பிஜேபி கட்சி வளர்ந்துருச்சு, ஆனா ஜெயிக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சா டிவியில பேசுறாங்க. ஐயா நானு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறேங்க ஐயா, என் தாடி எல்லாம் பாருங்க, ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறேன். 157 தொகுதியை தாண்டி 158வது தொகுதியில் நிக்கிறேங்க ஐயா. அதனால யாராவது 10 கிலோ பிஜேபி கட்சி வளர்ந்துருச்சு, மக்கள் நிறைய வர்றாங்க, வாக்கு அதிகமாயிருச்சு, வாக்கு சதவீதம் அதிகமாயிருச்சு, ஜெயிச்சிருவாங்கன்னா என் மண் என் மக்கள் யாத்திரை கூட்டத்துக்கு அவங்க எல்லாம் வந்து பார்க்கணும் ஐயா. மக்கள் யார் வர்றாங்க, எப்படி வர்றாங்க, என்ன அரசியல் மாற்றம் வேண்டும் என்பது. அன்னைக்கு ஒரு மாற்றுக் கட்சி நண்பரை பார்த்தேன், என்ன கரவேட்டி வேற மாதிரி இருக்கு அப்படின்னு. அண்ணே அதெல்லாம் வெளியே சொல்றீங்க, நமக்குள்ள வச்சுக்கோ. நான் சொன்ன இருந்தாலும் நீங்க கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க நன்றி அண்ணே. கட்சி எதா இருந்தாலும் ஓட்டு மோடி தானே 2024. அந்த நண்பர் இன்னொன்னு சொன்னார், எங்க கட்சியில எல்லாம் முதலமைச்சர் வேட்பாளரே இல்லைன்னே, பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. அதனால நான் எந்த கட்சியா இருந்தாலும் கடமைக்காக அந்த கட்சியில் இருக்கேன். ஆனா ஓட்டு மோடிக்கு மட்டும்தான் 2024 நான் கட்சியை பார்த்து போவதில்லை, நாட்டை பார்க்கின்றேன், நாட்டினுடைய முன்னேற்றத்தை பார்க்கின்றேன், நாட்டினுடைய பாதுகாப்பை பார்க்கின்றேன், நாடு அடுத்த 25 ஆண்டுகள் எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை பார்க்கின்றேன். என்னுடைய கண்ணுக்கு ஒரு மனிதன் மட்டும்தான் தெரிகின்றான், நரேந்திர மோடி. அவனுக்கு மட்டும்தான் வாக்கு என்று எல்லா கட்சியும் முடியும். ஆனா கட்சி தலைவர்கள் தெரியாம தையோ மையான்னு பூச்சிட்டு இருக்கிறாங்க. தொண்டர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, நீ என்ன வேணாலும் குதியா சென்னையில, நான் மோடிக்கு தான் ஓட்டு. Assembly election.